யூஸ் பண்ணாத எங்களுக்கு யோசனை பண்ணாதீங்க, சரியா? உங்களுக்கு ஏதாவது இருக்கணும்னா இங்கேயே கழட்டி வைங்க. வண்டி அதை போட்டு வைங்க.
கூடையில போட்டு
அவங்க வண்டி ஒரு ஹெச்ஆர் வண்டி வருது இல்லையா, அந்த ஓனர் வண்டி, அந்த வண்டியில வந்து வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுக்கணும் கையில், அவங்க வாங்கிக்குவாங்க. வண்டி இங்கே வந்து பெருக்கி முடிச்சு கொடுத்துடணும். நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கன்னா அவங்க டெய்லி உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஃபைன் போடுவாங்க. ரெண்டு மூணு ரூபா ஃபைன் போடுவோம், நாலாயிரம் ரூபா கொடுக்குவோம், சரியா? ஆமாம், அதில் தான் உங்களுக்கு டைமு. அதெல்லாம் பாருங்க, கரெக்டாக நீங்கள் ஏதாவது வீணாக போனாலும் இங்கேயே வச்சுக்கோங்க. ஆ பண்ணிங்க.
புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் பத்து ஆண்டுகளாக குப்பைகள் அள்ளும் பணியை செய்து வருகிறது. ஆனால் சில மாதங்களாக குப்பைகள் சரியாக அகற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இதனை சுட்டிக்காட்டி கவர்னர் அந்த நிறுவனத்திற்கு சேர வேண்டிய நிதி வழங்கும் கோப்பினை நிறுத்தி வைத்துள்ளார். புதுச்சேரியில் குப்பைகள் இல்லாத நிலை உருவாக்கினால் மட்டுமே அந்த கோப்புக்கு அனுமதி கொடுப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து திருக்கனூரில் உள்ள வணிக நிறுவனங்களுக்கு சென்ற பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் குப்பைகளை சாலையில் வீசி எறியக்கூடாது, குப்பைகளை தரம் பிரித்து துப்புரவு பணியாளர்களிடம் மட்டுமே வழங்க வேண்டும் என்ற நோட்டீஸ்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் குப்பைகள் இல்லாத ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வரோம். எல்லா இடங்களிலும் இருக்கிற தேங்கி இருக்கிற குப்பைகளோ, வீடு வீடாக குப்பைகளை கலெக்ட் பண்ணுறதோ, அதை தரம் பிரித்து வாங்குற எல்லா அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு வரோம். அதன்படி வந்து கடைகள் தெருவுகளும் வந்து குப்பைகளை வெளியே வீசுறாங்கன்னு ஒரு கமெண்ட் இருக்குது. ஏன்னா இவங்க குப்பையை எடுத்ததுக்கு அப்புறமும் திரும்ப வந்து கடைகளை திறக்கும் போதெல்லாம் வெளியே வந்து போட்டுடுறாங்க, அது வந்து ரோட்டில் பறக்குது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியும் புகாரும் வந்து வண்ணம் இருந்தது. அதன் அடிப்படையில் நாங்கள் எல்லா கடை தெருவுகளும் போயிட்டு அவங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்குறோம், அறிவிப்பு கொடுத்துருக்குறோம். அந்த அறிவிப்பில் என்ன கொடுத்துருக்குறோம்னா, நீங்கள் கடை உங்கள் கடைகளில் இருக்கிற குப்பைகளை வந்து கரெக்டாக அந்த ஹெச்ஆர் ஸ்கொயர் வண்டி வரும்போது அவங்க அந்த பணியாளர் கையில் தான் நீங்கள் அதை ஒப்படைக்கணும். அதை வந்து அவங்க அதை வந்து இப்போ தரம் பிரித்து நீங்கள் அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதை தாண்டி அவங்கள்ட்ட நீங்கள் கொடுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் ரோட்டில் அதை வீசி எறியவோ அங்கே மற்ற இடங்களை போட்டு வைக்கவோ கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணியிருக்கிறோம். எனவே அவங்க என்ன செய்ய சொல்லியிருக்கோம்னா, நீங்கள் குப்பைகளை எடுத்து வச்சிங்க, நீங்கள் ஒரு கால் அவங்களுக்கு கொடுக்க தவறிட்டாலும் அவருடைய அவங்களுடைய தொலைபேசி எண்கள் அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்களும் அந்த நோட்டீஸை கொடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தொலைபேசி நம்பர் கொடுத்துக்கிறோம். அதில் நம்ம கட்டுப்பாட்டு அறையை நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு அறையுடைய நம்பரை அவங்கள்ட்ட கொடுத்துக்கிறோம். இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட குப்பை இருக்குது, அந்த வண்டி எப்போ வருதுன்னு தெரிஞ்சு அதில் நாங்கள் போடுறோம்னு சொன்னால் திரும்ப வண்டி வரும்போது கூட அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். குப்பைகளை அகற்று அகற்றுவதற்காகவே நம்ம கொம்யூன் பஞ்சாயத்தில் ஒரு கட்டுப்பாட்டு அறையை வந்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து தொலைபேசி எண்கள் கொடுத்து வச்சிருக்கோம். அந்த தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு நான்கு ஜீரோ ஒன்று ஆறு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணும், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எழுபது ஐம்பது எண்பத்தி எட்டு என்ற வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் மொபைல் நம்பரை நம்ம கொடுத்துக்கிறோம். இவங்கள்ட்ட உடனே அவங்க தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த குப்பைகள் அகற்றுறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து வந்து ஏற்பாடு பண்ணுது. ஹெச்ஆர் ஸ்கொயர் வச்சு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது. அதையும் தாண்டி அவங்க சரி வர அங்கே குப்பைகளை அவங்க கொடுக்கல, வெளியே போட்டாங்க தெரிய வந்ததுன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதோடு மட்டும் இல்லாமல் சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று தெரியப்படுது.